Assalamu alaikum. Hope you all are doing good. Welcome to my channel Vlog with Sajee. YouTube channel ஆரம்பித்து இது என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் கிடைக்கும்னு நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண கொண்டு வந்திருக்கிற டிஷ் வந்துட்டு ஃபிஷ் கட்லெட்ஸ். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டி சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து, ஆயில் சூடானதுக்கு பிறகு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அதோட அரை டேபிள் ஸ்பூன் உப்பும் சேர்த்து வதக்கி கொள்ளுங்க. வெங்காயம் ஒரு 50% அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு எனக்கு கருவேப்பிலை கிடைக்கல, உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் அதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதோட நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு டின் ஃபிஷ் எடுத்து மசிச்சு வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் அண்ட் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. எல்லாத்தையுமே சேர்த்து இப்படி வதக்கி விட்டதுக்கு பிறகு கடைசியாக இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கு பிறகு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நாம் இப்படி லெமன் ஜூஸ் சேர்க்குறதால அந்த டின் ஃபிஷ்ஷோட மீன் வாசம் வந்துட்டு அவ்வளவா தெரியாது. அண்ட் கட்லெட்டோட டேஸ்ட்டும் நம்மளுக்கு இன்னுமே நல்லா இருக்கும். அடுத்ததாக நான் 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து மஞ்சளும் உப்பும் சேர்த்து வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நாம் வதக்கி வச்சுருந்ததை சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே கட்லெட்க்கு கூடையாக ஆயில் சேர்க்கக்கூடாது. காரணம், பொரிக்கும் போது வெடிப்பு விழும், அதோட எண்ணெயும் கூடுதலாக குடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நான் சேர்த்திருக்கிற இந்த அளவுக்கு 2ல இருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயிலே போதுமானதாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு பிறகு அடுத்தது இதை ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி எடுப்போம். உருண்டை பிடிக்கும்போது லூஸாக பிடிச்சிடாம கொஞ்சம் டைட்டாக பிடிக்கணும். அப்போ தான் கட்லெட்ஸை பொரிக்கும் போது எந்த ஒரு வெடிப்பும் இல்லாமல் நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும்.
எல்லாத்தையும் இப்படி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்ச பிறகு கோதுமை மாவில் ஒவ்வொரு உருண்டையாக சேர்த்து இப்படி ப்ரெஸ் பண்ணி பண்ணி எடுத்து வச்சு கொள்ளுவோம். இப்படி நாம் செய்கிறதால ரொம்ப நேரத்துக்கு மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் நமக்கு உதவியாக இருக்கும். இப்போ இதை கோதுமை மாவு கரைசலை டிப் பண்ணணும். அதுக்கு அதே கோதுமை மாவில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. உங்கள்கிட்ட எந்த அரிசி மாவு இருந்தாலும் பரவாயில்ல. 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி பதத்துக்கு கரைச்சி எடுக்கணும். ஓவராக திக்காக கரைச்சி எடுத்துடாம ஒரு அளவுக்கு தண்ணி பதத்துக்கு இந்த மாதிரி கரைச்சி எடுத்தாலே போதும். அதோட ஒரு பவுலில் பிரெட் க்ரம்ஸ் இல்லாட்டி பிஸ்கட் தூள் எடுத்து வச்சு கொள்ளுங்க. அடுத்ததாக நம்மளோட கட்லெட் பவுல்ஸ் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா இப்படி மாவு கரைசலில் போட்டு எடுத்து பிரெட் க்ரம்ஸில் போட்டு ப்ரெஸ் பண்ணி பண்ணி பிடிச்சி எடுத்து வச்சுக்குவோம். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்ச பிறகு திருப்பியும் அதே மாதிரி மாவு கரைசலில் போட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு முதல் இந்த மாவு கரைசல் கொஞ்சம் திக்காக இருந்துச்சுண்டா அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கட்லெட்ஸை டிப் பண்ணி பிறகு பிரெட் க்ரம்ஸில் பிரட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்ததாக ஒரு குழி உள்ள சட்டியில் நம்மளோட கட்லெட் பால்ஸ் எல்லாமே தாழ்கிற அளவுக்கு ஆயில் ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயில் 100% சூடாகி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் கட்லெட்ஸை போட்டு பொரிக்க ஆரம்பிங்க. ஆயில் நல்லா சூடாக இருந்தால் தான் கட்லெட்ஸ் நமக்கு எந்த விதமான வெடிப்பும் இல்லாமல் பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஒரு 3 நிமிஷத்திலேயே கலர் இப்படி சேஞ்ச் ஆகி வரும். உள்ளுக்கு அவ்வளவா வேகணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஏனெண்டா நாம் ஏற்கனவே கட்லெட்கான கீமாவை வேக வச்சு தான் எடுத்திருக்கிறோம். அதனால நமக்கு மேலே கலர் சேஞ்ச் ஆகினாலே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை வெளியெடுத்துடலாம். ஸோ ஃபைனலி நம்மளோட டேஸ்டியான கட்லெட்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுது. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Until then, take care, bye bye.